புதுச்சேரியில் இரண்டு மணி நேரம் இடியுடன் பெய்த மழையினால் நகர பகுதியில் உள்ள பல்வேறு சாலைகள் மழை நீரினால் சூழ்ந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. புதுச்சேரியில் கடந்த மூன்று நாட்களாக இரவு நேரங்களில் மட்டும் லேசான மழை பெய்து வந்தது. இதனிடையே நேற்று மாலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் புதுச்சேரி சாலை, உப்பளம், ராஜ்பவன், முத்தையால்பேட்டை, முதலியார்பேட்டை, உருளையன்பேட்டை உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும் அதேபோல் சொம்பட்டு, திருக்கனூர், கன்னிக்கோவில், மதகடிப்பட்டு, காலாப்பட்டு, சேதராப்பட்டு உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் ஆறு மணி முதல் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்தது. இந்த திடீர் மழையின் காரணமாக புதுச்சேரி கடற்கரைக்கு செல்லும் சாலை உட்பட நகர பகுதிகளில் உள்ள சாலைகள் மழை நீரினால் சூழ்ந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். அதேபோல் தாழ்வான பகுதிகளிலும் மழை நீர் சூழ்ந்தது. மத்திய அரசிடம் இருந்து புதுச்சேரிக்கு நூறு சதவீத நிதி உதவி பெற்று தர வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளித்துள்ளார். புதுச்சேரியில் புதிய துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்றுள்ள கைலாசநாதனை நேரில் சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் புதுச்சேரி மாநிலத்தில் தீர்க்கப்படாத பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக கோரிக்கை மனு அளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், நிதி ஆணையத்தின் பரிந்துரையின் லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசங்களைப் போல் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கும் நிதி ஒதுக்கீடு அளிக்க வேண்டும். மத்திய அரசின் ஊக்குவிப்பு திட்டங்களுக்கு யூனியன் பிரதேசமான புதுச்சேரிக்கு நூறு சதவீதம் நிதி உதவியை மத்திய அரசு வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆளுநரை வலியுறுத்தியதாக தெரிவித்தார். மேலும் மத்திய பல்கலைக்கழகம், ஜிப்மர் உள்ளிட்ட மத்திய அரசின் நிறுவனங்களில் அனைத்து வேலை வாய்ப்புகளிலும் புதுச்சேரி மாணவர்களுக்காக இருபத்தி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மாநிலத்தில் நடைபெறாமல் உள்ள உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் மற்றும் மருத்துவ கல்வி இட ஒதுக்கீடில் ஐம்பது சதவீத இடங்களை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் உட்பட புதுச்சேரி மாநிலத்தில் தீர்க்கப்படாத பல்வேறு பிரச்சனைகள் குறித்து ஆளுநரிடம் தெரிவித்ததாக கூறினார். புதுச்சேரி சட்டசபையின் பல்வேறு குழுக்களுக்கு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். சட்டசபையின் குழு பதவிக்காலம் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி சட்டசபை அலுவல் ஆலோசனை குழு, அரசாங்க உறுதிமொழி குழு, நடைமுறை விதிகள் குழு ஆகியவற்றிற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களே அந்தந்த குழுவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது.
மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மனுக்கள் பட்டியல் குழுவுக்கு கல்யாண சுந்தரம், ஜான்குமார், சந்திர பிரியங்கா, செந்தில்குமார், பிரகாஷ்குமார், கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ், அசோக் ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டனர். இதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான உரிமை குழுவிற்கு ராஜவேலு, ஜான்குமார், சந்திர பிரியங்கா, கல்யாண சுந்தரம், அங்காளன் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். இந்த குழுவிற்கு துணை சபாநாயகர் ராஜவேலு தலைவராக இருப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒதியம்பட்டு அருள்மிகு ஸ்ரீ உலகமுத்து மாரியம்மன் ஆலயம் கொம்பாக்கம் பேட் மற்றும் ஒதியம்பட்டு பேட் ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் கோவில் திருவிழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சிவா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆடி மாதத்தை முன்னிட்டு தற்போது புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் திருவிழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் நகர் அருள்மிகு ஸ்ரீ உலகமுத்து மாரியம்மன் ஆலய ஏழாம் ஆண்டு ஆடி மாத திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் காலை ஸ்ரீ உலகமுத்து மாரியம்மனுக்கு பால்குடம் வீதி உலா வந்து அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் தீபாராதனை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல கொம்பாக்கம் பேட் மற்றும் ஒதியம்பட்டு பேட் அருள்மிகு ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் செடல் மகா உற்சவம் விழா நடைபெற்றது. மேலும் காலை அம்மனுக்கு நூத்தி எட்டு பால்குட ஊர்வலமும் அதனைத் தொடர்ந்து அபிஷேக ஆராதனை, பொங்கலிடுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற இரு நிகழ்ச்சிகளிலும் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக தற்காலிக பேருந்து நிலையம் சேரும் சகதியுமாக உள்ளதால் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகினர். புதுச்சேரியில் நேற்று இரவு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக நகரின் பல்வேறு சாலைகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இதனிடையே கனமழை காரணமாக புதுச்சேரி கடலூர் சாலையில் அமைந்துள்ள தற்காலிக பேருந்து நிலையத்தில் மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமாக காணப்பட்டது. இதனால் பேருந்து நிலையத்திற்கு வரக்கூடிய பொதுமக்கள் மற்றும் உள்ளூர் வெளியூர் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். மேலும் பேருந்து நிலையத்தில் தேங்கியுள்ள தண்ணீரை வெளியேற்றி மணல் கொட்டி சரி செய்ய வேண்டும் என பொதுமக்களும் பயணிகளும் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். புதுச்சேரியில் போலி உயில்கள் மூலம் நிலங்கள் பத்திரப்பதிவு செய்யப்பட்ட மோசடி வழக்கில் சென்னையை சேர்ந்த பெண்ணை சிபிசிஐடி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். உழவர்கரை சார் பதிவாளர் அலுவலகத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரை அசல் உயில் ஆவணங்கள் கிழிக்கப்பட்டு அதற்கு பதிலாக போலி ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டது தெரியவந்தது. அந்த போலி உயில் ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவும் நடைபெற்றுள்ளது. இதையடுத்து சார் பதிவாளர் பாலமுருகன் குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்தார். விசாரணையில் போலி உயில் மூலம் கோட்டுக்குப்பத்தை சேர்ந்த அப்துல் சமீத் நத்வி என்பவர் கடலூர் மஞ்சக்குப்பத்தை சேர்ந்த சித்ரா என்பவரை சிறுமியாக காட்டி அவர் பெயரில் உயில் எழுதி வைத்து அதன்படி மேலும் பல ஆவண பரிவர்த்தனைகள் நடந்ததும் கண்டறியப்பட்டது.
இதுகுறித்து குற்ற புலனாய்வுத்துறை குற்றவாளிகளை தேடிய நிலையில் சித்ரா என்பவரை சென்னை மேடவாக்கம் பகுதியில் போலீசார் கைது செய்தனர். அவரை puducherry அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர தெப்ப உற்சவம் நேற்று நடைபெற்றது. வில்லியனூர் கோகிலாம்பிகை சமேத திருக்காமீஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர தேர் திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் நடைபெற்ற விழாவில் தினசரி காலை சிறப்பு அபிஷேகம், இரவு ஏழு மணி அளவில் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி மாட வீதி உலா நடந்து வருகிறது. முக்கிய நிகழ்வாக கடந்த ஆறாம் தேதி ஆடிப்பூர தேர் திருவிழா நடைபெற்றது. இதனை அடுத்து நேற்று முக்கிய நிகழ்வாக puducherry மாநில அனைத்து மீனவர் குல மரபினர்களின் தெப்ப உற்சவம் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு மாலை கோகிலாம்பிகைக்கு சந்தன காப்பு அலங்காரம் நடந்தது. நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவிற்கு வந்தவர்களை விழாக்குழு தலைவர் முன்னாள் எம் எல் ஏ இளங்கோ வரவேற்றார். ஏற்பாடுகளை கோவில் சிறப்பு அதிகாரி திருக்காமீஸ்வரன் தலைமையில் உற்சவத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு அரசு நேரடியாக சம்பளம் வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு நடவடிக்கை குழுவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை மாநில நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டப்பேரவை அருகே நடைபெற்றது. கூட்டுக்குழு நிர்வாகி முருகையன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் புதுவை அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு கௌரவ தலைவர் சேஷாசலம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு அரசு நேரடியாக சம்பளம் வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், கருணை அடிப்படையில் வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். puducherry தேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த நாற்பது வீரர் வீராங்கனைகளுக்கு அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டினார். puducherry தேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதும் இருந்து தேக்வாண்டோ வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் சுமார் நாற்பதற்கும் மேற்பட்டோர் மாஸ்டர் மதன் அவர்களின் வழி நடத்துதலில் பதக்கம் வென்றார்கள். வெற்றி பெற்ற இவர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் ஏவிஆர் கே திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்கள் மென்மேலும் சாதனை புரிய வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களுக்கு பதக்கமும் சான்றிதழ்களையும் வழங்கி பாராட்டினார். இதில் வீரர் வீராங்கனைகளின் பெற்றோர்கள், அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவை மாநிலத்தில் சிவப்பு நிற குடும்ப அட்டைகள் விவகாரத்தில் அரசு குழு அமைத்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என முன்னாள் எம்பி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழக தலைவரும் முன்னாள் எம்பியுமான ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுவை அரசு சிவப்பு நிற குடும்ப அட்டைகள் வழங்கியதில் முறைகேடுகள், தவறுகள் நடந்துள்ளதை அந்த துறையின் அமைச்சர் மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மாறி மாறி குற்றம் சாட்டியதன் மூலம் வெளிப்படுத்தியுள்ளனர். சட்டப்பேரவையின் மூலம் இதை மக்களுக்கு அம்பலப்படுத்தியுள்ளனர். இதுபோன்ற முறைகேடு தொடரக்கூடாது. எனவே கடந்த மூன்று ஆண்டுகளில் வழங்கப்பட்ட அனைத்து சிவப்பு அட்டைகளும் ரத்து செய்யப்பட வேண்டும். குடிமைப் பொருள் வழங்கல் துறை செயலர் தலைமையில் குழு அமைத்து சிவப்பு நிற அட்டைகளை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அதன்படி தகுதி இல்லாதவர்கள் பெற்ற சிவப்பு நிற அட்டைகளை ரத்து செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி பட்ஜெட்டை கண்டித்து வில்லியனூர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்து வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் தமிழ் வளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இன்பத்தமிழன், தமிழரசன், கதிர்வேல், தமிழ்நாடு புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி, கம்யூனிஸ்ட் நாரா கலைநாதன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பரப்புரை செயலாளர் ஆதவன் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புதுவை அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி பிள்ளையார் தோட்டம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த முத்து மாரியம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருத்தேரோட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி பிள்ளையார் தோட்டம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த முத்து மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் பிரம்மோற்சவ விழா ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு இரவு சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்று வருகின்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட அம்மன் திருத்தேரில் வைக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.